கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். மத்தேயு 11:28. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். Come to me, all you who are weary and burdened, and I will give you rest. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென். இன்றைய தியான வசனம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான அழைப்பாகும். இது ஒரு அழகான ஆழமான ஆவிக்குரிய அழைப்பு. இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, இது யாரை குறிக்கிறது? பாவத்தின் பாரம் சுமந்து வாழ்பவர்கள், வாழ்க்கையின் சிரமங்களால் தளர்ந்து போனவர்கள், மனக்கஷ்டம், நெருக்கடி, குற்ற உணர்வு, பயம், பிழைகள் போன்றவற்றால் உள்ளம் கொந்தளிக்கப்படுபவர்கள், தங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று உணரும் தனிமை அடைந்தவர்கள். இங்கே இயேசு அனைவரையும் அழைக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கிறார். இது ஒரு தனிப்பட்ட அழைப்பு, வேறு யாரிடமும் இல்லை, இயேசுவிடம்தான் வர வேண்டும். மத சடங்குகளோ புனித ஆச்சாரங்களோ அல்ல, நேரடியாக இயேசுவிடமே வர வேண்டும். இது விசுவாசத்தின் அழைப்பு. அவரை ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்வது. நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது ஒரு வாக்குறுதி. இயேசு மன அமைதியை கொடுக்கிறார். பாவத்தின் சுமையை தாங்கிக் கொள்ளுகிறார். நம் உள்ளத்துக்கு சாந்தி, நம்பிக்கை, நிச்சயத்துவம் தருகிறார். இது ஆவிக்குரிய இளைப்பாறுதலும் நிம்மதியும் ஆகும்.
கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார் என்று ஓசியா தீர்க்கதரிசி கூறுவதை ஓசியா 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள் என்று நம்மை அழைக்கிறார். அவர் கொஞ்சம் அனுமதித்த நொறுங்குதலுக்கு கூட அவர்தான் குணமாக்குகிறார் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகிறார். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். என்னிடத்தில் வாருங்கள் என்று இரு கரம் நீட்டி அழைக்கும் ஆண்டவர், என்னிடத்தில் வருபவர் யாராக இருந்தாலும் அவர்களை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றும் வாக்களிக்கிறார். எனவே இயேசுவிடம் வருவதை தவிர்ப்பதற்கு எந்தவித தடையும் இல்லை. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சங்கீதம் 55:22 வாசிக்கிறோம். நாம் சுமக்கும் பாரத்தை நாம் விட்டுவிடும் எக்ஸ்டென்ட் வரை அவர் நம்மை விட்டு விலகாத நேசர். நம்முடைய பாரங்களை எல்லாம் அவரிடத்தில் இறக்கி வைத்துவிட வேண்டும் என்றுதான் நம்மை அன்போடு கனிவோடு பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். இதை விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவும் நமக்கு அறிவுறுத்துகிறார். தேவன் எப்பொழுதும் அவருடைய பிள்ளைகளை குறித்த அக்கறையில் அவர்களை விசாரிக்கிறவர்களாகவே இருக்கிறார். அதனால் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய கவலைகள், பிரச்சனைகள் எதுவாயிருந்தாலும் அவரிடத்தில் ஒப்படைக்கும்போது அவர் நம்மை ஆற்றி தேற்றி அரவணைக்க வல்லவராய் இருக்கிறார். இதையும் நீங்க விசுவாசிக்கிறீங்க இல்லைங்களா? ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேர கடவோம் என்று வேதம் நமக்கு மிக தெளிவாக அறிவுறுத்துவதை எபிரேயருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் நம்மை தண்டிப்பதற்காக வரவில்லை, நம்மை ரட்சிப்பதற்காகவே வருகிறார். நாம் துணிச்சலோடு அவரிடம் அடைக்கலம் புகுவோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு இளைப்பாறுதலுக்கான அழைப்பு. அழைக்கப்படுபவர்கள் பாவிகள், பாரம் சுமப்பவர்கள், அதாவது பாவம், குற்ற உணர்வு போன்ற வாழ்க்கை சுமைகள், மன நிம்மதி இல்லாதவர்கள். அழைப்பவர் நம்மை அதிகமாக நேசிக்கும் நம் இரட்சகர், பரிவும் பாசமும் நிறைந்தவர் அவரே. அழைப்பின் நோக்கம் பாவம் மன்னிக்கப்படும், மன நிம்மதி பெறப்படும். இது இளைப்பாறுதலுக்கான துவக்கம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், இயேசு வருத்தப்படுகிற மக்களை அழைக்கிறார். அவருடைய அழைப்பை ஏற்று அவர் அருகில் நாம் வரும்பொழுது நம்முடைய பாவத்தின் பாரம், வாழ்க்கையின் சுமைகளுக்கு மாற்றாக அவர் நமக்கு தருகிறார் இளைப்பாறுதல், சாந்தி, ரட்சிப்பு. எனவே நாம் நம் நிலையை உணர வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற சத்தியத்தின்படி நாம் நம்முடைய குற்றம், குறைகளை, பாவங்களை எல்லாம் ஒப்புக்கொண்டு மனம் திரும்பி மன தாழ்மையுடன் இயேசுவிடம் வர வேண்டும். நம்மை முழு விசுவாசத்துடன் அவர் கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்ற உங்கள் அன்பான அழைப்புக்கு கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் பலவீனம் அடைந்தவர்களாகவும் பாரம் சுமக்கிறவர்களாகவும் இருக்கிறோம். நீங்கள் மட்டுமே எங்களுக்கு உண்மையான இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் அளிக்கக்கூடியவர் என்பதை நாங்கள் முழு மனதோடு ஒப்புக்கொள்கிறோம். நாங்கள் இப்பொழுது உம் அருகில் வருகிறோம். எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் உள்ளங்களுக்குள் உம்முடைய சமாதானத்தை கொடுங்கள்.
எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்கள் கரங்களில் எங்களை ஒப்படைத்து உங்கள் மேல் நம்பிக்கை வைத்து நடக்கச் செய்யும் கிருபையை தாரும் என்று மிகவும் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.